எல்லோருக்கும் வணக்கம். நூற்றி அறுபத்தி ஐந்தாவது இந்த ஜூம் மூலமான அதிமுக தொண்டர்களுடன் உண்டான கலந்துரையாடல் இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரைக்கும் பல முக்கியமான தருணங்கள்ல அதிமுக தொண்டர்களது கருத்துக்கள் எல்லா ஊடகத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கட்சியில இருக்கிற அவ்வளவு பேருக்குமே நம்ம மூலமாகத்தான் அது தெரியப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் நம்முடைய நோக்கம் என்பது வந்து ஆளுகிற கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா அவர்கள் சொன்னதை போல நாற்பதும் நமதே என்கிற அளவுல வெற்றி பெற வேண்டும். இபிஎஸ் ஓபிஎஸ் இவர்கள் தலைமையில நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோல்வி, அதற்கு பிறகு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தோல்வி, அதற்கு பிறகு நடந்த அந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி, இப்ப நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் தோல்வி. இப்படி தொடர் தோல்விகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது இபிஎஸ் ஓபிஎஸ் தலைமை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. சரி, அப்படின்னா சசிகலா வந்தா ஆஹ் உடனே எல்லாம் ஜெயிச்சிருவோமா? சசிகலா வந்து இதுக்கு ஒரு மாற்றா அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஏன்னா அவர்களும் சேருகிற பொழுது கட்சி இன்னும் கொஞ்சம் பலம் பெறும். ஆனா அது மட்டுமே ஆட்சிக்கு நம்மளை கொண்டு வந்துரும் அப்படிங்கிறது அல்ல. சில சேதாரங்கள் தவிர்க்கப்படும், சில எதிர்மறை விமர்சனங்கள் வந்து தவிர்க்கப்படும், சில பகுதிகளில் ஓரளவுக்கு வந்து அந்த வாக்கு சிதறாமல் பாதுகாக்கப்படும், ஆஹ் அவ்வளவுதான். அதனால வந்து சில பேர் சொல்றது மாதிரி சசிகலா தலைமை வந்தா உடனே ஆட்சிக்கு வந்துடும், அல்லது அவங்க வந்தா தான் இராணுவ கட்டுப்பாட்டோட இருக்கும், இதெல்லாம் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட சசிகலா அவர்களை ஆதரிக்கிறவர்களால் ஆஹ் ஒரு பரப்பப்படுகிற விஷயம். ஆனா அதே சமயத்துல நம்முடைய தேவை என்ன? இன்றைக்கு ஒன்றுபட்ட அதிமுக தேவை. இதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. சசிகலா உள்பட, தினகரன் உள்பட, எல்லோருமே, நான் உள்பட, புகழேந்தி உள்பட, அதாவது ஒரு தொண்டனை கூட இழந்து விடக் கூடாது. இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆஹ் எங்களுக்கெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து எங்களை வழிநடத்திய விதம். அதே வழியில ஒரு தொண்டனை கூட இழந்து விடாமல், இன்னும் சொல்ல போனா பல கருத்து வாறு மாறுபாடுகளால் அதிமுகல இருந்து திமுகவுக்கு சென்றவர்களையும் கூட நாம் திரும்ப இங்க கொண்டு வரணும். இப்போ பல பேர் வந்து அதிமுகவை விட்டு வெளியேறியவர்கள் திரும்ப நம்ம அதிமுகவுக்கு அவர்களை வந்து கொண்டு வரணும். வலிமையான இயக்கமாக அதிமுக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியோடு அந்த கூட்டணி இருக்கக்கூடாது. கூட்டணி இருக்கக்கூடாதுன்னா எனக்கு ஒன்றும் அதுல தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் அல்ல. நீங்க அரசியல் கணக்குகளை பார்த்தீங்கன்னா அந்த வாக்கு வங்கி அரசியல்ல பிஜேபி, அதாவது திமுக எதிர்ப்பு வாக்கு அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த எதிர்ப்பு வாக்குகள் இதுவரை முழுக்க அதிமுகவுக்கு மட்டுமே கிடைத்துக் கொண்டிருக்கு. ஆனா அதுல ஒரு சதவீதத்தை இப்ப பாஜகவா திமுகவா, இந்துத்துவமா திராவிடமா என்கிற கணக்குல பாரதிய ஜனதா கட்சி ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை பெறுவதற்குண்டான முயற்சிகள்லாம் அவங்க இருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த சமீப, அதாவது இந்த ஒரு பத்து ஆண்டுகள்ல அல்லது ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தாண்டுனே நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்ப அம்மா வந்து மோடியா லேடியான்னு ஆரம்பிச்சாங்களோ அந்த காலகட்டத்துல இருந்தே பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு வாக்குகள் என்று ஒரு பலமான வாக்கு வங்கி வந்து இன்றைக்கு இருக்கு. நம்ம அதிமுக வந்து பிஜேபியோட கூட்டணியில இருக்கிறதுனாலையும் பிஜேபியோட கட்டுப்பாட்டுல இபிஎஸ் ஓபிஎஸ் இருக்கிறதுனாலையும் அந்த அதிமுக கொள்கைகளை, திராவிட கொள்கைகளை, திராவிட சித்தாந்தங்களை விட்டுட்டு பிஜேபி கொள்கைகள், இப்ப சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி பேசினார் இல்லையா, ஒரே நாடு ஒரே தேர்தல், அது அதிமுக கொள்கை அல்ல. மாநில சுயாட்சி தான் அதிமுக கொள்கை. அது பாரதிய ஜனதா கட்சி கொள்கைகளை தாங்கி பிடிக்கிறதுனால திமுகவை பிடிக்காவிட்டாலும் கூட பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க வேண்டும். அது திமுகவே பரவாயில்ல, திமுக பிடிக்காது, ஆனா பாஜக விட அந்த மாதிரி ஒரு வாக்கு வங்கியை அதிமுக இழந்து கொண்டிருக்கிறது. அதை நம்ம பெறணும். இந்த இரண்டு வாக்கு வங்கிகளையும் திரும்ப பெற்று திராவிட சித்தாந்தங்கள்ல, ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆட்சி பொறுப்பேற்றவுடன் எழுபத்தி ஏழுல சட்டமன்றத்துல அவர் பேசிய பேச்சுக்களை அதிமுக என்பது ஒரு திராவிட கட்சியாகத்தான் இருக்கும், திராவிட கொள்கைகள்ல, மாநில சுயாட்சிகள்ல, மாநில உரிமைகள்ல, சமூக நீதிகள்ல, திராவிட கொள்கைகள்ல மட்டும்தான் நம்ம வந்து பயணிப்போம். அந்த இடங்கள்ல இரட்டை குழல் துப்பாக்கியாக திமுகவும் அதிமுகவும் செயல்படும். எங்க நம்ம வித்தியாசப்படுறோம்னா, குடும்ப அரசியல் அதிமுக இருக்காது, லஞ்சத்துக்கு எதிரான ஒரு இயக்கமாக அதிமுக கட்டமைக்கப்பட்டது அன்றைக்கு. சாதி இருக்காது, மதவாதம் இருக்காது. இப்ப திமுக பாத்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்கள்ல யாருமே கோயிலுக்கு போக மாட்டாங்க. ஆனா நம்ம வந்து அந்த கடவுள் மறுப்பு கொள்கைகளை, மூட பழக்க வழக்கங்களை தான் தவிர்த்தமே ஒழிய கோயிலுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே நேரடியாக செல்வார். அது மாதிரி அந்த திராவிட சித்தாந்தங்கள்ல ஒரு படி மேல மக்கள் பழக்க வழக்கங்களோடு ஒன்றிணைந்த ஒரு சித்தாந்தங்களாகத்தான் போனாங்க. இது ரொம்ப உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, அம்மா அவர்களே ஒரு முறை இந்த கிராம தேவதைகளுக்கு, அந்த கிராமங்கள்ல இருக்கிற மாரியம்மன் கோயில், கருப்பராயன் கோயில், இங்க எல்லாம் ஆடு வெட்டக்கூடாது, கோழி அறுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. அந்த தேர்தலில் நம்ம தோத்தோம். ஏன்னா அது வந்து திராவிட சித்த அது வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தம். அப்ப வலிமையான தலைமையான அம்மா அவர்கள் இருக்கிற காலகட்டங்களிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தத்தை அதிமுக தொடர நினைக்கிற பொழுது நாம் தோல்வியைத்தான் சந்திச்சிருக்கோம். அதனால திராவிட வழிகளில் நாம் பயணித்து பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்த்து நாம் வெற்றி பெற வேண்டும், திமுகவையும் நாம் எதிர்த்து வெற்றி பெற வேண்டும். வருகிற நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பதினெட்டு மாசம் தான் இருக்கு. இன்னொரு இந்த இந்த வருட கடைசியிலேயே பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் ஃபீவர் அப்படிங்கிறது வந்து வந்துடும். இப்ப மார்ச் மாசம் ஆயிடுச்சு, இன்னொரு ஒன்பது மாதங்கள் தான். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்ப காலகட்டத்தில இருந்து அந்த தேர்தல் வேலைகள் வந்து ஆரம்பம் ஆயிடும். அதனால வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் நாற்பதையும் வென்றாக வேண்டும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தோல்விகளை சந்திச்சிருக்கிறோம். ஆனா அடுத்து வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கோம். அது தொண்ணூத்தி ஆறுல ஆகட்டும், தொண்ணூத்தி எட்டுல ஜெயிச்சோம். ஏன்னா தொண்ணூத்தி ஆறு அசம்பிளியில அம்மாவே தோத்தாங்க, உள்ளாட்சி தேர்தலில் தோத்தோம். ஆனா தொண்ணூத்தி எட்டுல ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். அதே போல ரெண்டாயிரத்தி நாலுல தோத்தோம், ஆறுல தோத்தோம், ஆறுல நடந்த உள்ளாட்சி தேர்தலில் தோத்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கணிசமான வெற்றியை பெற்றோம். அதன் அடித்தளத்துல வந்து திரும்ப ஆட்சி அமைச்சோம். அப்ப இன்றைய தேவை அப்படிங்கிறது வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதையும் நாம் வென்றெடுக்க வேண்டும். அடுத்து வருகிற உள்ளாட்சி தேர்தலில் ஆட்சி அமைக்கணும். இதுதான் எம்ஜிஆர் வழி வந்த, அம்மா வழி வந்த நமக்கு முக்கியமே ஒழிய இது ஓபிஎஸ்ஆ, எடப்பாடியா, சசிகலாவா, இதெல்லாம் சுயநலம். இது எல்லாமே சுயநலம். அவங்கவுங்க அவங்க மேல இருக்கிற வழக்குகள்ல அவர்களை பாதுகாத்துக் கொள்ளணும், அவங்க மேல கேஸ் வரக்கூடாது. ரெண்டாவது அவங்க குடும்பங்கள், அது சசிகலா குடும்பம்னாலும் சரி, எடப்பாடியை சுத்தி இருக்கிற ஆளுக எடப்பாடி குடும்பம், தங்கமணி, வேலுமணி, கே பி முனுசாமி அப்படின்னாலும் சரி, ஓ பன்னீர்செல்வம் அவங்க அண்ணன் தம்பி அந்த குடும்பம்னாலும் சரி, இவர்கள் சுயநலத்துக்கு இவங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு தான் இந்த பதவி சண்டை போடுறாங்களே ஒழிய கட்சியை வலிமைப்படுத்துவதற்கு இல்லை. நம்மை பொறுத்தவரை புரட்சி தலைவர் வழிவந்த நாம், அம்மா பின்தொடர்ந்து அம்மாவை பின்தொடர்ந்து வந்த நாம் வருகிற தேர்தலில் நாற்பதையும் வென்றெடுக்கணும். நாடாளுமன்றத்துல மீண்டும் ஆட்சி அமைக்கணும். தொண்டர்களால ஒரு தலைமை அடையாளப்படுத்தப்படணும். அந்த அளவுக்கு ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம உருவாக்கணும். சசிகலா அவர்களையும் கட்சியில சேர்த்துக்கல, எல்லோரையும் யாரையுமே விடக்கூடாது. இது இது வந்து ஒரு பொதுவாக இந்த கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கும். இப்ப இதுல உங்களுடைய கருத்துக்கள், அந்தந்த பகுதியில் இருக்கிற நிலவரங்கள், அதை வந்து நீங்க எல்லோருமே உங்க கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். சரி, பன்னெண்டரை ஆயிடுச்சு. இதோட இந்த நிகழ்ச்சியை வந்து முடிச்சிடலாம். இன்னைக்கு மொத்தமா இருபத்தி அஞ்சு பேர் பேசியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவங்க எல்லாருமே புதுசா பேசுறவங்க தான். ஏதாவது ஒண்ணு ரெண்டு தவறி வந்திருக்கும். வந்து மிச்சம் அவ்வளவு பேரும் பார்த்தீங்கன்னா புதுசா ஒரு இருபத்தி ரெண்டு பேர்த்துக்கு மேல வந்து புதிதாக இன்றைக்கு வந்தவங்க இளைஞர்கள், அவர்கள் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறாங்க. நிச்சயமா அதிமுக தொண்டர்கள் மனநிலை என்ன, இந்த இயக்கத்தின் எதிர்காலம் என்ன என்பது குறித்து மிக விரிவா நம்ம பேசியிருக்கிறோம். இதுல
என்னோட ஃபேஸ்புக்ல இது லைவ்ல இருக்கும், யூடியூப்ல இருக்கும். இதை பேசினவங்களுக்கு என்னுடைய அலுவலகத்துல இருந்து உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. இது எல்லோருக்கும் நீங்க வந்து பகிர்ந்துக்கங்க. உங்க நண்பர்கள், அதிமுகவில் இருக்கிறவங்க எல்லோருக்கும் இதை வந்து பகிர்ந்துக்குங்க. அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் அவர்கள் அனைவரையும் இந்த நிகழ்ச்சியில வந்து இணைய சொல்லுங்க, கருத்துக்களை சொல்ல சொல்லுங்க. நிச்சயமா அந்த தொண்டர்களை சிந்திக்க வைப்பவர்களாக, அந்த தொண்டர்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவு எடுப்பவர்களாக, அதிமுக எதிர்காலத்தை பாதுகாப்பவர்களாக அவர்களை சிந்திக்க வைப்போம், அவங்கள வந்து யோசிக்க வைப்போம், நல்ல முடிவு எடுக்க வைப்போம். தொண்டர்களால ஒரு நல்ல தலைமையை உருவாக்குவோம். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதிலும் வெற்றி பெற வைப்போம். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஆட்சி அமைக்க அதிமுகவுக்கு நம்ம வேலை செய்வோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.